அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டாதான் தருமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியும் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கேட்டால் மட்டும்தான் தருமா அப்படின்னா அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு நமக்கு என்ன வேணுங்கிறது தெரியாதா? நம்மளை படைச்சதே இந்த பிரபஞ்ச சக்தி தானே. இந்த இறை சக்திக்கு நமக்கு என்ன வேணுங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்ல. நமக்கு என்ன கொடுக்கணும், எதை கொடுக்கணும்னு. அப்புறம் ஏன் நம்ம கேட்கணும்? அப்போது இதை எப்படி எடுத்துக்கலாம்னா ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அதை தான் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்ட.
இது என்னோட கருத்து.
என்னை பொறுத்த வரைக்கும் இறைசக்தி, குரு அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிரபஞ்சத்தை வழிபாட்டிற்குரிய ஒரு விஷயமாக குருவிற்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை எப்படி நம்ம கொடுப்போமோ அது போல் இந்த குருவாக மதித்து வழிபாடு செஞ்சு ப்ரேயர் பண்ணி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு என்ன வேணுமோ நம்மளா கேட்டு பெறுறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன இந்த முதல் விஷயத்தில், அதாவது நம்ம வந்து வழிபாடு செஞ்சு கேட்டு பிரார்த்தனையாக செஞ்சு பண்ணும் பொழுது நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கேட்போம், அதுதான் வேணும். அதாவது நமக்கு எது சரின்னு படுதோ, நமக்கு எது நடந்தால் நல்லதுன்னு தோணுதோ அதைத்தான் நம்ம கேட்போம். இது நடந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நம்மளா டிசைட் பண்ணுறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளா டிசைட் பண்ணி எனக்கு இது நடந்தாதான் சந்தோஷம் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம், கேட்குறோம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட. அதுக்கு சில பிரார்த்தனைகள் பண்ணுறோம். ரொம்ப வலுவான பிரார்த்தனைகள் பண்ணும் பொழுது இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டதை அப்படியே கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நம்ம பிடிவாதம், நம்ம வைராகியம், அதோட இதுதான் எனக்கு வேணுன்ற அந்த உறுதியோட கேட்கும்போது இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுத்துருங்க. அப்போ இது நல்லதா கெட்டதா பார்க்காதா, அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியாதா அப்படின்னா தெரியும். இதுக்கு சரியான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் தான் சொல்ல முடியும். இப்போ ஒரு அம்மாவுக்கு தெரியும், ஒரு குழந்தைய பெற்றெடுத்ததுலேருந்து, ஏன் வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதிலிருந்தே தன் குழந்தையோட அசைவுகளை உணர முடியும். என்ன அந்த குழந்தை உணருது அப்படிங்கிறதையும் உணர முடியும். அந்த குழந்தைக்கு சரியான ஒரு நல்ல மனநிலைமையை கூட ஒரு அம்மாவால் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு கொடுக்க முடியும். கருவில் இருக்கும் பொழுதே இந்த குழந்தை இப்படிலாம் இருக்கணும், இந்த மாதிரி மனநிலைமையோடு இருக்கணும்னு நினைச்சா அது அப்படியே தான் பிறக்கும்னு எத்தனையோ ஆராய்ச்சிகளில் கூட சொல்லியிருக்காங்க. அது போல தான் இந்த பிரபஞ்சமும். ஸோ ஒரு அம்மாவை போல தான், ஒரு அம்மாவுக்கு எப்படி தெரியுமோ அந்த குழந்தைக்கு என்ன வேணும் அப்படின்னு அதையே கொடுத்து வளர்த்து எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வளர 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 அந்த குழந்தை வளர வளர அந்த குழந்தைக்குன்னு ஒரு அறிவாற்றல் வரும் பொழுது, அந்த குழந்தைக்குன்னு ஒரு சரியான வயது வரும் பொழுது, அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சு தனக்கெல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு வயசு வரும் பொழுது சில நேரங்களில் அடம் பண்ணி தேவையில்லாத விஷயத்த கேட்கும் இல்லையா?
அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அதாவது சின்ன விஷயமா கூட இருக்கட்டுமே, இப்போ ஒரு ஐஸ்கிரீமோ சாக்லேட்டோ சாப்பிட்டா சளி பிடிக்கும், ஜுரம் வரும் தெரியும், அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு தெரியும். ஆனால் அந்த குழந்தை ரொம்ப அடம் பண்ணி கேட்கும்போது அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, சரி போனால் போது ஒரு நாள் தானே வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், நம்ம அடம் பண்ணி கேட்ட உடனே கிடச்சிருச்சு, அப்போது இதுதான் வழி, இனிமேல் அடம் பண்ணி அடம் பண்ணி எல்லாத்தையும் கேட்டு வாங்கிடலான்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் அப்படி எல்லா நேரத்துலையும் நடக்க அம்மா விட மாட்டாங்க. எந்த விஷயம் அடம் பண்ணால் கிடைக்குமோ அந்த விஷயம் மட்டும்தான் அடம் பண்ணி கிடைக்குது. இதே தேவையில்லை, இது மிகப்பெரிய கெட்டது தான் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த விஷயத்தை அடம் பண்ணாலும் அம்மா கொடுக்க மாட்டாங்க, வாங்கி தர மாட்டாங்க இல்லையா? ஏதோ சாக்லேட் ஐஸ்கிரீமு ஏதோ போனால் போது ஒரு நாள் குழந்தை கேட்குதுன்னு வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வரக்கூடிய சளி பிடிச்சாலும் ஜுரம் வந்தாலும் அதுக்கும் மருந்து கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து சரியாயிரும். ஆனால் சரியாகவே ஆகாது, உன் வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனையில் மாட்டிக்க போகுதுன்னு தெரிஞ்சா எந்த குழந்தைக்கு எந்த அம்மா அந்த விஷயத்த செஞ்சு கொடுப்பாங்க? அதே போலதான் இந்த பிரபஞ்சமும் சில நேரங்களில் நம்ம அடம் பண்ணி கேட்கும்போது கூட ஏன் கொடுக்கறது இல்லை, அது மறுக்குதுன்னா அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும், இருந்திருக்கும். நீங்கள் வேணால் கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் இவ்வளோ வருஷமா நானும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறேங்க, ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு சொல்கிற யாராக இருந்தாலும் ரொம்ப நாள் முன்னாடி ஒரு விஷயம் கேட்டிருப்பீங்க, கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்களே உணர்ந்திருப்பீங்க பாருங்களேன், ஆமாம் இந்த விஷயம் நடக்காமல் இருந்ததே நல்லது தான், அன்னைக்கு இருந்த மனநிலைமைக்கு எனக்கு இது நடந்தால் போதும்னு இருந்துச்சு, ஆனால் இப்போ சொல்கிறேன் கரெக்டு தான், எனக்கு அது நடக்காமல் இருந்துச்சு, நல்ல வேலைப்பா அது நடக்கலைன்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிரபஞ்சம் வலுக்கட்டாயமாக அதை தடுத்து நிறுத்திருக்கு, நடத்தி கொடுக்கல. அப்போ வேண்டாத ஒரு விஷயத்தை எவ்வளோதான் அடம் பண்ணாலும் அம்மா எப்படி நம்மளுக்கு செய்ய மாட்டாங்களோ அதே போல தான் இந்த பிரபஞ்சமும் வேண்டவே வேண்டான்னு சொல்லும் பொழுது அது என்னதான் நம்ம உருகி உருகி கேட்டாலும் நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். அப்போது சில நேரங்கள் இல்லையே எனக்கு நான் கேட்டது கிடச்சிருச்சிங்க, உண்மையிலே நான் அடம் பண்ணி கேட்டேன் எனக்கு கிடச்சிருச்சு, ஆனால் அதனால தான் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா அது அப்போதான் கர்மான்ற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கைக்குள்ள நுழையுது. என்னதான் ஒரு சில நேரங்களில் என்னதான் அடம் பண்ணி நம்ம கேட்டாலும் அந்த பிரபஞ்சம் கொடுக்க வேண்டான்னு நினைச்சாலும் அதை தாண்டி நம்ம கிட்ட ஒரு பிடிவாத நிலை, வைராக்கிய நிலை இருக்கு பாருங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணுவேன் எப்பாடு பட்டாது, அதுவால எவ்வளோ முடியும், ஒரு அம்மாவால் கூட எவ்வளவு தடுக்க முடியும். ஒரு வயசு பசங்க இருக்காங்க, இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த வயசு பசங்களை ஒரு லிமிட்டுக்கு மேலே அம்மாவால் எந்த அம்மாவாலையும் தடுக்க முடியல. அவங்க இஷ்டத்துக்கு கடைசியில் போய் பிரச்சனையில மாட்டி கடைசியாக அதை உணர்ந்ததுக்கப்புறம் வரும்பொழுது அதே அம்மா தான் ஆறுதல் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி தான் அந்த பிரபஞ்சமும் எவ்வளவோ தடுத்து பார்த்தும் நம்ம கேட்காம சில விஷயத்தை அடம் பண்ணி வாங்கிட்டு அதோட விளைவுகளால் நம்ம நிறைய கஷ்டப்படும் பொழுது திரும்பவும் உதவிக்கு வந்து அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வர்றது இந்த பிரபஞ்சம் தான். இதை நீங்கள் எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இந்த செகண்ட் யோசிச்சு பாருங்க, உங்கள் லைஃப்ல நீங்கள் அடம் பண்ணி பிடிவாதமாக நின்று கேட்ட எல்லா விஷயமுமே நமக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கான்னு நினச்சி பார்க்கணும்.
ஏன்னா நிறைய நேரத்தில் இதுதான் வேணும்னு கேட்டு வாங்கின அதே விஷயத்தால நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். இன்றைக்கும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க லைஃப்பில். இது நானாக தேடிக்கிட்டதுன்னு சொல்கிற நம்மளில் நிறைய பேர் இருப்போம். ஸோ இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டு தான் கொடுக்கணுமானா அப்படி இல்லை. சில நேரங்களில் கேட்கலாம். எப்படி தெரியுமா கேட்கலாம்? ஒரு ஒரு சக ஃப்ரெண்டாக, ஒரு ஒரு வெல்விஷராக அந்த பிரபஞ்சத்தை நினச்சி, ஒரு எப்படி சொல்லலாம், ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட நம்மளோட உணர்வுகளை புரிய வச்சு நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா, அப்படி கேட்கலாம். நீங்கள் சாதாரணமாக இந்த இயற்கையோட உட்காந்து பேசும்பொழுது நான் பேசுறது உனக்கு புரியுதா, உங்கள் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் அதுக்கிட்ட சொல்லலாம். நிச்சயமாக அதுக்கு புரியும். அதுக்கிட்ட கேளுங்க, நான் பேசுறது உனக்கு புரியுதான்னு கேளுங்களேன். அது பதில் சொல்லு. ஏதோ ஒரு வகையில் பறவைகள் சவுண்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு அறிகுறி வச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு அறிகுறி வச்சிருக்கலாம். அந்த அந்த அது மூலியமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த பதிலை சொல்லும். அது உங்ககிட்ட பேசுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியுங்க. நீங்கள் அதை ஒரு சக ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி பாருங்களேன். இப்போ நீ ஏன் எனக்கு இப்படி பண்ண, உன்னால தான் நான் இப்படி கஷ்டப்பட்டேன், நான் கேட்கும்போது நீ வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு ஒரு கேஷுவல் டாக்காக இந்த யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் பேசுங்க. இந்த பிரபஞ்சத்திற்கு நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த காதுகள் உண்டு. நீங்கள் பேசுறது அது காதில் போய் விழும். யார் மூலமாக கொடுத்தா உங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அவங்க மூலியமாக உங்களுக்கு தேவையானதை எதை கொடுத்தா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியாக இருப்பீங்களோ அதை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை தான் உங்க கூட அது கொடுத்துருக்கும். பட் நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியாமல் நான் கேட்டதை நீ தரலையே அப்படின்னு தான் நம்ம பேசிகிட்டு இருப்போம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பொழுது உங்களுக்கு கிடைச்சதுன்னா, ஒரு சாயங்கால வேலையிலையோ இல்லை ஒரு காலையில் வேலையிலையோ நீங்கள் மனசு விட்டு அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. எல்லா கஷ்டத்தையும் சொல்லுங்க. இதுக்கு எந்த ப்ரொசீஜரும் வேண்டாம், கேஷுவலாக சொல்லுங்க. ஒரு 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 சக நண்பன் கிட்ட பகிர்ந்து போல, இல்லை ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி இந்த யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் பேசுங்களேன். எவ்வளவு மன நிறைவோடு இருக்கும் தெரியுமா நமக்கு. அப்போது பேசும்போது என்ன நடக்கும்னா, நீங்கள் கேட்க மாட்டீங்க இது வேணும் அது வேணும்னு. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மன கஷ்டங்களையும் ஆதங்கங்களையும் ஆசைகளையும் உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் அந்த தேவைகளையும் அதுக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி பழக பழக பேச பேச கேட்கணுங்கிற விஷயம் உங்களை விட்டு மறந்து போய் அதுக்கிட்ட டெய்லி ஷேர் பண்ணணும்னு தோண ஆரம்பிச்சிரும். அப்போது தேவையில்லாத மனபாரம் குறைய ஆரம்பிக்கும், தேவையில்லாத நெகட்டிவிட்டி நம்மளை விட்டு குறைய ஆரம்பிக்கும். என்ன சொல்றது, இந்த நெகட்டிவிட்டி குறையுதோ இல்லையோ, மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுக்கு, ஏதோ பெரிய ரிலாக்ஸ் கிடைக்கும், ஒரு பெரிய சக்தி வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் பேசும்போது தான் அது உங்களுக்கு புரியும், பேசி பார்த்தா தான் புரியும். எல்லாத்தையும் பேசுங்க. ஏன்னா நீங்களும் இந்த பிரபஞ்சம் மட்டும்தான். எதுதான் ஒளிவு மறைவோ இல்லை ஐயோ இதை சொன்னால் அசிங்கமாக இருக்குமே தப்பாக இருக்குமே எதுவுமே நீங்கள் நினைக்க வேண்டாம். மனசு விட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்னெல்லாம் சொல்லணும்னு தோணுதோ எல்லாத்தையும் சொல்லுங்கள். அது உங்கள் கஷ்டமாக இருக்கட்டும், ஆசைகளாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், உங்கள் நம்பிக்கைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்கள் மனசை விட்டு பேசுங்க. சந்தோஷமாக ஃபீல் பண்ணணும்னு தோணுதா, அதுக்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஹாப்பியாக இருங்க. சொல்ல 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 உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அந்த ஹாப்பினஸை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். நீங்கள் எதை என்ன கேட்குறீங்களோ அதுக்கு பதிலாக வந்து நிற்கும். இதை ஒவ்வொருத்தரும் பேசி உணரும் பொழுதுதான் உங்களுக்குள்ள அந்த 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 ஒரு அற்புதமான விஷயத்தை உணர முடியும். இதுதாங்க பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறது, இதுதான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதும் கூட. ஏன்னா நான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட முதல்ல நீங்க ஆரம்பிச்சாலும் பழக பழக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாத்தையும் அதுக்கிட்ட சொல்ல சொல்ல, நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் அதுக்கிட்ட சொல்லிட்டு போங்களேன், எனக்கு இதுக்கு சொல்யூஷன் வேணும், இல்லை என்னோட இந்த கேள்விக்கு எனக்கு ஒரு பதில் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போங்களேன். யார் வேணால் என்ன வேணால் நினச்சிக்கிட்டோம், தனியாக பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டோம், என்ன வேணால் நினச்சிக்கிட்டோம், பைத்தியமாக என்னடா தனியாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு. எல்லாருமே ஒரு வகையில் பைத்தியமாக தான் இருக்கிறோம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயத்தில், அவ்வளோதான். ஸோ அதனால் யாரை பற்றியும் கவலை வேண்டாம், எதை பற்றியும் கவலை வேண்டாம். நீங்களும் இந்த இறை சக்தியும் மட்டும்தான். நிறைய மகான்களையே இந்த உலகம் பைத்தியம் தாங்க சொல்லியிருக்கு. யாரெல்லாம் இந்த இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாங்களோ அவங்க எல்லாரையுமே மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாக தான் சித்தரிக்கப்படுறாங்க. அப்போ நம்ம மகான்களுக்கே அந்த கதினா நம்மெல்லாம் என்ன, ஒன்றுமே இல்லை. அதனால் நீங்கள் மனசு விட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன வேணுமோ என்ன தேவையோ மனசார பேசுங்க. கேள்விகள் இருந்தால் கேளுங்க. திட்டணும்னு தோணுச்சா கூட திட்டி தீத்துருங்க. நீ ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்தன்னு உரிமையோட கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதில் வந்தே தீரும். உங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். பண கஷ்டமாக கேளுங்க, எனக்கு இந்த மாதிரி தேவைப்படுது. ஆனால் அதுக்காக உழைக்காம இருக்கிறது இல்லை. கேட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கக்கூடாது. நம்ம உழைப்பை நம்ம போடுவோம். அந்த உழைப்புக்கான பதில், அந்த உழைப்புக்கான மரியாதை, நீங்கள் கேட்டதுக்கான, நம்ம சாதாரண மனுஷங்க கிட்ட கேட்டால் கூட நம்மளுக்கு பதில் வராதுங்க. ஆனால் இந்த பிரபஞ்ச சக்தி உங்களை மதித்து உங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக வந்து நின்று பதில் தரும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்கள் பொருளாதார கஷ்டமாக இருக்கா, அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, என்ன விஷயமா வேணா இருக்கட்டும், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதை தாண்டி ஒரு மிகப்பெரிய, நீங்கள் யார், நீங்கள் எதற்காக இந்த லைஃப்பில் பிறந்தீங்க, உங்கள் லைஃப் பர்பஸ், இது எல்லாத்துக்குமே அது விடை கொடுத்துருங்க. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி ரெண்டு வகையில் வைராக்கியத்தோட குருவாக இந்த பிரபஞ்சத்தை நினச்சும் நம்ம பேசி லவ் ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் இதெல்லாம் யூஸ் பண்ணியும் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து தேவையானதை வாங்கிக்கலாம். ஆனால் அப்படி வாங்கிக்கும் பொழுது நம்ம சொன்ன மாதிரி அடம் பண்ணதுக்காக இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையில்லாத விஷயத்தை கொடுத்துட்டாலும் அதில் ஏற்படக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணுறோம்னு அதுக்கு நல்லாவே தெரியும். அதனால அது முடிஞ்ச வரைக்கும் தடுக்க பார்க்கும். நம்ம தான் எல்லாத்தையும் தாண்டி அதுதான் வேணும்னு பிடிவாதம் பண்ணுறோமே. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு சொல்யூஷன் இந்த மாதிரி கேட்குறத விட ஒரு சக மனுஷனாக, ஒரு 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 சக ஃப்ரெண்டாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் உட்காந்து உங்களோட கஷ்டங்களை விரிவாக பேசி ஷேர் பண்ணிக்கிட்டு அது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சொல்யூஷனோட நீங்கள் உங்கள் லைஃப்பை மூவ் பண்ணிங்கன்னா உங்களை விட அற்புதமானவங்க உங்களை விட அற்புதமான ஒரு வாழ்க்கையை உலகத்தில் யாராலையும் வாழ முடியாதுங்க. இறைவனையே உங்கள் கூட இருந்து வழி நடத்தி போகிறத விட நமக்கு வேற என்ன வேணும்? இதை ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணி பாருங்கள், அனுபவித்து பாருங்கள். எல்லாரையும் இந்த பிரபஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணட்டும் அப்படின்னு நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.